உங்களை மாதிரி கேவலமா அடுத்தவனை பேசி வாழல, இன்னொருத்தங்கிட்ட அடிச்சு பிடுங்கி வாழல. நான் என்ன ஏதோ என்னால நான் சம்பாதிக்கிறதுல நாலு பேருக்கு என்னால முடிஞ்சது நான் பண்றேன். இதெல்லாம் பேசுற நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க தெரியாமலாம் இல்ல. சப்ப நீங்க கேக்குற கேள்வி எல்லாம் சப்ப. உங்களுக்கெல்லாம் பேசிக் நாலேஜ் இருக்கிறவன்ட்ட கூட பேசலாம். இதெல்லாம் இப்ப ஏன் புலம்புறேன்னா, என்னால இன்னொரு பொண்ணு பாதிக்கப்படுறாளே, இன்னொரு பொண்ணை வந்து இவ்வளவு கேவலமா பேசுறீங்களேன்ற கோவத்துல மட்டும் தான் பேசுறேன். இல்லைன்னா இதெல்லாம் பேசவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு உங்களோட பகுத்தறிவு, உங்களோட அடிப்படை அறிவு, பகுத்தறிவு கூட சொல்லக்கூடாது, அடிப்படை அறிவே இல்லாதவன் தான் இதெல்லாம் கேட்பான். மூஞ்சியை காட்ட துப்புல.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யார் பார்த்தீங்கன்னா மணி ப்ரோ. நேற்றுக்கு மணி ப்ரோ வந்து ரொம்பவே கோபமாக கொந்தளிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி ரொம்ப கடும் கோபத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து எதுக்காகனா, இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த மணி நேற்றுக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுனதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இவங்களை இவங்க வந்து மதிமுதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட வந்து கொலாபரேட் பண்ணுறது ஒரு நார்மலான ஒரு வழக்கம், ஓகேங்களா. ஸோ அந்த வகையில் அந்த பொண்ணும் இவங்களும் வந்து மணி ப்ரோ வந்து கொலாபரேட் பண்ணி ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்க்கு கீழே ஏகப்பட்ட பேட் கமெண்ட்ஸ், இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த மணியே கோபப்படுற அளவுக்கு அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் இருந்து, ஸோ அந்த பேட் கமெண்ட்ஸை பார்த்துட்டு கோபத்தோட இப்போ நேற்றுக்கு வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஓகேங்களா. ஸோ அதை பார்க்கும்போது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் அவங்க காமிச்சிருந்தாங்க அந்த வீடியோவில். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கோபமாயிருது, என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் மக்கள் வந்து புரிஞ்சுக்காமல் தேவையில்லாமல் கமெண்ட்ஸை போட்டு அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நமக்கு தெரியாது. ஸோ தெரியாமல் நம்ம அசிங்கமாக கமெண்ட்ஸ் பண்ணி ஸோ அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தி மணி கோவப்படுற அளவுக்கு, இது வரைக்கும் அமைதியாக இருந்த மணியே கோவப்படுற அளவுக்கு அந்த கமெண்ட்ஸ் இருந்துன்னா அது எவ்வளோ பெரிய கேவலமான கமெண்ட்ஸாக இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்து மணி ப்ரோ வந்து ரொம்ப கோபமாக அந்த வீடியோவில் வந்து நே நேற்றுக்கு வந்து வீடியோவில் மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.